அக்கினியின் அளவு பெருகட்டுமே, பெருகட்டுமே, என்னில் பெருகட்டுமே. அக்கினியின் அளவு பெருகட்டுமே, பெருகட்டுமே, என்னில் பெருகட்டுமே. எழுப்புதல் அக்கினியை ஊற்றுமையா, சபையை எழுப்புதலாய் மாற்றுமையா. எழுப்புதல் அக்கினியை ஊற்றுமையா, சபையை எழுப்புதலாய் மாற்றும் ஐயா. அக்கினியின் அளவு பெருகட்டுமே, பெருகட்டுமே, என்னில் பெருகட்டுமே. அக்கினியின் அளவு பெருகட்டுமே, பெருகட்டுமே, என்னில் பெருகட்டுமே. பரலோகம் எதிர்பார்க்கும் ஆராதனை செய்ய அக்கினியை ஊற்றிடுமே. பரலோகம் எதிர்பார்க்கும் ஆராதனை செய்ய அக்கினியை ஊற்றிடுமே. எங்கள் பலிபீடங்களும் ஆராதனைகளும் நெருப்பாய் மாறட்டுமே. எங்கள் பலிபீடங்களும் ஆராதனைகள்.
பரிமளா கிளைங்லேருந்து வந்திருக்கிறேன். எனக்கு அது ஸ்கோலியோசிஸ் இருக்குது. ஒழுங்கு நேராக நடக்க மாட்டேன். நடக்கும் போது நல்லா பார்த்தாங்களா தெரியும், கொஞ்சம் ஒரு மாதிரிக்கத்தான் இருக்கும். படுக்கும் போதுட்டு ஒரு சைட்டாக தான் படுப்பேன். அவங்ககிட்ட இங்கிட்ட திரும்ப கஷ்டமாக இருக்கும். ஒருத்தர் பிரகாஷ் இருக்கிறார்ல, அவரை கொஞ்ச நாள் அவரை போய் பார்த்துட்டு பார்த்த பிறகு ஒரு 3-4 மாதம் கழிச்சு எல்லாம் நல்லா போச்சு. அவ்வளோ வலி இல்லை. இப்போ வந்துட்டு பேட்மிண்டன் போகிறேன், ஜிம்முக்கு போகிறேன், எக்ஸசைஸ்லாம் நிறையா போய்கிட்டு இருக்கிறேன்.
I'm Nikki from India. My testimony, I come to the Sister Ruby Church, Maluri. Then Pastor Prakash, they came there. I have the before got sugar problem so much.
Sugar problem.
Yeah, I have got like 28, sometime 29, sometime 90. After then, Pastor, they came to church. He prayed for me. After then, I after eat food also got like 11 la less ready. I feel better because morning morning when I wake up, I like sleepy, like feel pain, my body like weakness. But now few days I feel well.
Okay.
I'm good.
So today after the prayer, do you feel any changes?
Yeah, I feel something because when I standing like do the rebonding or something do work, then my feet got so much pain night time.
Okay. Now you don't.
And today also got pain coming time before. After then I standing there and slowly slowly got less ready the pain.
பேர் வந்து சாந்தா, கம்மம்பூர் ஐக்கம்லேருந்து வந்திருக்கேன். நான் வந்து கால் வலி, ரொம்ப வலி, எப்போதும் நடக்க முடியாது, ரொம்ப அழுவேன். கால் எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு நினச்சிட்டு அழுது அழுதுகிட்டு இருப்பேன். ஆனால் கடவுள் வந்து இன்னைக்கு எனக்கு ஒரு சுகத்தை கொடுத்தாரு.
Amen. Yes, Lord.
கர்த்தருக்கு சோத்திரம்.
Amen.
சிலுவையின் மரணத்தால் சாத்தானை ஜெயித்த இயேசுவின் நாமத்தினால், சிலுவையின் மரணத்தால் சாத்தானை ஜெயித்த இயேசுவின் இரத்தத்தினால், எங்கள் தேசத்தின் பொல்லாத ஆவிகள் எல்லாம் அக்கினியால் எரியட்டுமே. எங்கள் தேசத்தின் பொல்லாத ஆவிகள் எல்லாம் அக்கினியால் அழியட்டுமே. அக்கினியின் அளவு பெருகட்டுமே, பெருகட்டுமே, என்னில் பெருகட்டுமே. அக்கினியின் அளவு பெருகட்டுமே, பெருகட்டுமே, என்னில் பெருகட்டுமே. எழுப்புதல் அக்கினியை ஊற்றுமையா, சபையை எழுப்புதலாய் மாற்றும் ஐயா. எழுப்புதல் அக்கினியை ஊற்றும் ஐயா, சபையை எழுப்புதலாய் மாற்றும் ஐயா. அக்கினியின் அளவு பெருகட்டுமே, பெருகட்டுமே, என்னில் பெருகட்டுமே. அக்கினியின் அளவு பெருகட்டுமே, பெருகட்டுமே, என்னில் பெருகட்டுமே. ஆமென். கைகளை தட்டி வாய்களை திறந்து ஆண்டவரிடத்தில் கேட்க போகிறோம். உம்முடைய அக்கினி எனக்குள்ளே பெருகட்டும் ஆண்டவரே, ஒரு அக்கினி ஜுவாலையா என்னை மாற்றிவிடும். உமக்காக நான் எழும்பி பிரகாசிக்க வேண்டும். அக்கினி ஊற்றுமையா.